பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது foodie Tamizha channel. நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான thattu vadai தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுவும் இன்னைக்கு வந்து 1 கிலோ புழுங்கல் அரிசி வச்சு thattu vadai செய்ய போகிறோங்க. நம்மளுடைய foodie Tamizha சேனலில் ஏற்கனவே நிறைய பெரிய குவான்டிட்டியான thattu vadai வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 thattu vadai அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த வீடியோலாம் பார்க்காதவங்களுக்கு கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் வந்துட்டு நாங்கள் எங்கள் கைப்பட எங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், கம்மியான அளவில் செஞ்சு காமிங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி 1 கிலோ புழுங்கரிசி வச்சு ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான thattu vadai எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அது கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அது கூடவே Facebook, Instagramல நம்ம foodie Tamizha பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
thattu vadai செய்ய தேவையான பொருட்கள்: 1 கிலோ இட்லி அரிசி, 1/4 கிலோ பொட்டுக்கடலை, 100 கிராம் வெள்ளை உளுந்து, 100 கிராம் கடலைப்பருப்பு, 10 வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் எள்ளு, உப்பு 30 கிராம், பெருங்காய கட்டி சிறிதளவு. thattu vadai செய்யறதுக்கு நம்ம புழுங்கல் அரிசி தாங்க எடுத்திருக்கோம். அதுவும் இட்லி அரிசி எடுத்திருக்கோம். நீங்கள் இட்லி அரிசி எடுக்கலாம், 5020 இட்லி அரிசி எடுக்கலாம், இல்லை எந்த புழுங்கல் அரிசி இருந்தால் கூட எடுத்துக்கலாம். நம்ம இன்னைக்கு வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கோம். இதை வந்து 3 முறை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அது போலவே வரமிளகாயில கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு ஊறினதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி வந்து 3 முறை கழுவிட்டு ஊற வச்சாச்சு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்த கடலை பருப்பும் நம்ம 2-3 முறை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இதுவும் 2 மணி நேரம் ஊறட்டும். அடுத்ததாக நம்ம பெருங்காயத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். அது ஊறினதுக்கப்புறமா நம்ம அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கணும். இதெல்லாம் நல்லா ஊறட்டும். அதுக்கு அடுத்தது என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெள்ளை உளுந்தை ஒரு வடசட்டியில் போட்டு லேசாக சூடானா போதும், அது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து செவக்கவோ அல்லது வாசனை வரவோ அது தேவையில்லை. லேசாக சூடாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டு இந்த பொட்டுக்கடலையும் வெள்ளை உளுந்து நம்ம நைஸாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
உளுந்து வந்து சூடாயிருச்சு. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது சூடு ஆறுனதுக்கப்புறம் பொட்டுக்கடலையும் உளுந்து சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிக்கணும். தட்டை வடை முறுக்குன்னாவே கொஞ்சம் மாவு கெட்டியாகவும் இருக்கணும், நைஸாகவும் இருக்கணும். அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு வந்து அரைச்சி எடுத்தாச்சுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது பொட்டுக்கடலையும் உளுந்தும் வந்து நம்ம அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்திருக்கோம். நல்லா மாவு ரெடியாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பொட்டுக்கடலை உளுந்து மாவு இதில் சேர்த்துக்கலாம். அது கூடயே நம்ம கடலைப்பருப்பு நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம், நல்லா கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அடுத்தது எள்ளு சேர்த்துக்கலாம். அடுத்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். பெருங்காய கட்டி வந்து ஊற வச்சுருந்தோம், அந்த தண்ணியை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அடுத்து வரமிளகாய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். எப்பயுமே வரமிளகாய் தூள் போடும்போது கொஞ்சம் செவந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற உப்பும் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்தியாச்சு. இப்போ வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி தெளிச்சுட்டு நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து பிசையறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுருந்தோம். இந்த மாவுக்கு வந்து ஒரு 100 கிராம் பட்டர் போடணும். அப்படி இல்லாட்டி ஒரு 2 குழிக்கரண்டி சூடான எண்ணெய் ஊற்றணும். நம்ம வந்து இப்போ சூடான எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டோம். நம்ம பட்டர் போடலை, அதனால் எண்ணெய் வந்து சூட வச்சு 2 கரண்டி ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிட்டோம். இந்த மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக இங்கே ஒரு பாலித்தீன் கவர் விரிச்சிருக்கேன், அதில் வச்சுட்டு அது கூட இந்த பாலித்தீன் கவரை நல்லா கவர் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பு வச்சு நல்லா அமுத்துனோம்னா தட்டோட ரெடி ஆயிரும். பார்க்கலாமாங்க. மாவு நல்லா பிசைஞ்சாச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. மாவு பிசைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்துக்கணும். இந்த தட்டோட எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துட்டு நம்ம கையில் கூட தட்டலாம். அல்லது ஒரு பாலித்தீன் கவர் விரிச்சிட்டு அதில் வந்து உருண்டைகளை வச்சு மேலே ஒரு கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு டம்ளரோ இல்லை ஒரு தட்டோ வச்சு அமுத்தினோம்னாலும் தட்டலாம். அப்படி இல்லாட்டி நம்ம பூரி அமுத்துகிற கட்டை இருக்குது, பலகை இருக்குது பாருங்கள், அதில் கூட நம்ம செய்யலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமாங்க. நமக்கு தட்டோட எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து உருண்டைகள்லாம் இந்த கவரில் வச்சாச்சு. இப்போ வந்து இந்த பக்கம் பாருங்கள், கவர் பெருசாக இருக்குது. இதை வந்து அப்படியே நம்ம மூடிக்கலாம். இப்படியே இதை கவர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கப்பு வச்சு அப்படியே அமுத்திக்கலாம். திக்காக வேணும்னா கொஞ்சம் லேசாக பண்ணலாம், லேசாக வேணும்னா கொஞ்சம் அமுத்தி இந்த மாதிரி அமுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ தட்டவடையெல்லாம் தட்டியாச்சு. இதை அப்படியே பொறுமையாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து சூடான எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ தட்டவடை எடுத்துகிட்டு ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் நல்லா சூடாகணுங்க. அப்போ சூடானதுக்கப்புறம் தான் நம்ம தட்டவடையே போடணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டால் தான் thattu vadai உள்ளே போனோடனே மேலே வந்துடணும். உடனே மேலே வந்தால் தான் thattu vadai வளையாமல் நெளியாமல் வரும், நல்லாவும் இருக்கும். அப்படி எண்ணெய் சூடு கம்மியாக இருந்ததுன்னா thattu vadai எண்ணெய் குடிக்கும். அதனால் எடுத்தவுடனே ஒரு 2 நிமிஷம் எண்ணெய் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா போடலாம். எல்லாமே பூரி மாதிரி உங்களுக்கு உப்பி வந்ததுன்னா நம்ம ஃபோர்க்கை வச்சு கொஞ்சம் ஓட்டை போட்டுக்கலாம். நம்ம இதில் வந்து கடலைப்பருப்பு, சீரகம், எள்ளு எல்லாம் தான் போட்டிருக்கோம். இருந்தாலும் 1 2 வந்து பூரி மாதிரி வரும். அப்படி வேண்டான்னு நினச்சிங்கன்னா ஃபோர்க்கை வச்சு எல்லாத்துலேயும் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம். இப்படி எடுத்து போடும்போது உள்ளே போகும், திரும்ப உடனே மேலே வந்துடும். பாருங்கள், அப்படியே வருது பாருங்கள். தட்டவடையெல்லாம் நல்லா திருப்பி போட்டுட்டு எண்ணெய் இது பாருங்கள் ரொம்ப நல்லா அடங்கிடுச்சு. இப்போ வந்து எடுத்துடலாம். இந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கும். சவுண்டே நல்லா வெந்திருக்குன்னு தெரியுது. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு thattu vadai தாங்க நம்ம செஞ்சுருக்கோம். புழுங்கல் அரிசி thattu vadai நம்ம வீட்டிலையே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த தட்டவடையை வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட்டான ஒரு டப்பாவில் வந்து நம்ம போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அது சில்வர் சம்படமாக இருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக் டப்பாவாக இருக்கலாம், அல்லது கண்ணாடி பாட்டிலாக இருக்கலாம். எதில் வேணால் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்துட்டு ஒரு மாதம் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியும். நம்ம வீட்டில் செய்கிற பலகாரங்கள் தான் ஒரு மாதம் வரைக்கும் நம்ம வச்சுக்க முடியும். நம்ம கடையில் வாங்கினோம்னா அது எவ்வளோ நாள் வச்சுக்கிறோன்னு உங்களுக்கே தெரியும்.
அதனால் நம்ம ஒவ்வொரு பலகாரமும் நம்ம கம்மியான குவான்டிட்டியாக இருந்தாலும் சரி நம்ம வீட்டிலேயே கைப்பட செஞ்சுட்டு அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு தேவைப்படும் போது கொடுத்து பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி செஞ்சிருக்கக்கூடிய இந்த thattuvadai வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். foodie tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.